Hi friends, welcome back to my channel KUMARI'S KITCHEN. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் தோவாளைக்கு தான் போகிறோம். ஆருஷ் குட்டிக்கு மொட்டை போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தோவாளைக்கு போகிறோம். இதுவும் பார்த்திங்கன்னா ஆருஷ் குட்டிக்கு ஃபஸ்ட்டு ட்ரெயின் ட்ராவல். 8:20க்கெலாம் பார்த்திங்கன்னா தோவாளை ரீச் ஆயிடுச்சு. மார்னிங் பார்த்திங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து ஒரு பேசஞ்சர் போகுது. 7:05க்கு எடுக்கிறாங்க. தோவாளையில் பார்த்திங்கன்னா 8:15க்கெலாம் இறங்கிடலாம். இது பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி வண்டி. 9:30க்கெலாம் பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி ரீச் ஆயிரும். போகும்போதே பார்த்திங்கன்னா தோவாளையில் இறங்கணுன்னா குரங்குகளாக தான் இருந்துச்சு. ஆருஷ் குட்டியை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என் ஹஸ்பண்டோட குலதெய்வத்தில் மொட்டை போட்டாச்சு. அதுக்கப்புறம் என் குலதெய்வ கோயிலில் வந்து ஆருஷ் குட்டியை சாமி கும்பிடையும் கூட்டு வந்தாச்சு. சித்திரை 10க்கு தான் போயிருந்தோம். அங்கே பூஜையும் நடந்துச்சு. அதனால் பார்த்திங்கன்னா நல்லாவே சாமி கும்பிட்டுட்டு அங்கே கோயில்லையே சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயாச்சு. அப்புறம் அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் ஈவினிங் போல் கோயிலில் பூஜை இருந்துச்சு. அங்கேயும் போய் கலந்துக்கிட்டு சாமி நல்லாவே கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் தான் ட்ரெயினுக்கு ஊருக்கு 7 மணிக்கெலாம் ட்ரெயின் ஏறினோம். 8:30க்கெலாம் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி ரீச் ஆயாச்சு. ஸ்டேஷனுக்கு எல்லோரும் வந்து கூப்பிட வந்துட்டாங்க. அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. Thanks for வாட்சிங். டாடா, பாய்.